கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துரிஞ்சாபுரம் வட்டாட்சி அலுவலரை கண்டிக்கின்றோம். அடிக்காதே, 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 அடிக்காதே. ஏழைகளுக்காக கொண்டு வரப்படும் நூறு நாள் வேலை திட்டத்தில் கொள்ளை அடிக்காதே. நூறு நாள் வேலை திட்டத்தில் கொள்ளை அடிக்காதே. வழங்கிடு, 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 வழங்கிடு. தகுதியான ஏழை மக்களுக்கு ஏழை மக்களுக்கு நூறு நாள் வேலையை வழங்கிடு. நூறு நாள் வேலையை வழங்கிடு. வாங்காதே, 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 வாங்காதே. ஏழை விவசாயிகளிடம் லஞ்சம் வாங்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். துரிஞ்சாபுரம் வட்டாட்சி அலுவலரை கண்டிக்கின்றோம். அடிக்காதே, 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 அடிக்காதே. ஏழைகளுக்காக கொண்டு வரப்படும் நூறு நாள் வேலை திட்டத்தில் கொள்ளை அடிக்காதே. நூறு நாள் வேலை திட்டத்தில் கொள்ளை அடிக்காதே. வழங்கிடு, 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 வழங்கிடு. தகுதியான ஏழை மக்களுக்கு ஏழை மக்களுக்கு நூறு நாள் வேலையை வழங்கிடு. நூறு நாள் வேலையை வழங்கிடு. வாங்காதே, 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 வாங்காதே. ஏழை விவசாயிகளிடம் லஞ்சம் வாங்காதே. ஏழை விவசாயிகளிடம் லஞ்சம் வாங்காதே. வழங்கிடு, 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 வழங்கிடு. விவசாயிகளுக்கு விளை பொருட்களை முறையாக வழங்கிடு. முறையாக விவசாயிக்கு நலத்திட்டத்தில் கொடுப்பது மத்திய அரசு, மத்திய அரசு. ஆனால் இதில் சிக்க வைப்பது மாநில அரசு. அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா, அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா. அரசு அலுவலகத்தில் நடக்குது அப்பா நல்லா ஊழல். அரசு அலுவலகத்தில் நல்லா நடக்குது அப்பா. அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா, அப்பா அப்பா ஸ்டாலின் அப்பா. அரசு அரசு அலுவலகத்தில் நல்லா நடக்குதப்பா ஊழல் அப்பா. அரசு அலுவலகத்தில் நல்லா நடக்குது ஊழல் அப்பா. நல்லா நடக்குது.
வீடு கொடுப்பது மத்திய அரசு, வீடு கொடுப்பது மத்திய அரசு, லஞ்சம் கேட்கும் திராவிட மாடல் அரசு. விட மாட்டோம், விட மாட்டோம். லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளை விட மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய.
இந்த நாட்டினுடைய பெண்களை அழைக்கின்ற பேச்சு என்ன தெரியுமா? என்ன சொல்லி அழைப்பார் தெரியுமா? சக்தி என்று வணங்குவார். தன் காலில் யாராவது பெண் விழுந்தால் உடனடியாக அந்த பெண்ணின் காலில் விழுந்து, அம்மா நீங்கள் எனக்கு சக்தியாக இருக்கின்றீர்கள், நீங்கள் எனக்கு சக்தி தருகின்றவர்களாக இருக்கீர்கள், என் தாயாகவும் என் சகோதரியாகவும் இருக்கின்ற நீங்கள் என் காலில் விழக்கூடாது என்று ஏதாவது ஒரு பெண்மணி அரசாங்க நிகழ்ச்சியில் காலில் விழுந்தால் உடனடியாக காலில் விழுபவர் தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி. எந்த நோயாளிய போனாலும் தரமான சிகிச்சை உங்களுக்கு வேணும்னா அவர் கட்டி வச்சிருக்கிற அமைச்சர் ஏவாவேல் அந்த நோடைய மருத்துவ கல்லூரிக்கு போங்க, அந்த நோடைய ஹாஸ்பிட்டலுக்கு போங்க சொல்லி அனுப்புறதுக்கு தான் அரசாங்க அதிகாரிகளுக்கு கொடுத்துருக்காங்களா?
எந்த கலெக்ஷன், எந்த ஒரு கரப்ஷன் நடந்தாலும் அது நேரடியாக அவருடைய மகன் கம்பனின் வாயில் போய் சேர வேண்டும். கட்டாயமாக கொடுக்க வேண்டும். கொடுத்தால் மட்டும்தான் அந்த அதிகாரிங்க வேலை செய்ய முடியும், தன்னுடைய பணியினை தர முடியும். இது அதிகார துஷ்பிரயோகம் இல்லையா? மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய அதிகாரிகள் இந்த நேரத்தில் அதிகாரிகளுக்கு ஒன்று நாங்கள் மெத்தமாக சொல்லுகின்றோம், பாரதிய ஜனதா கட்சி குரலாக சொல்கின்றோம், மக்களுக்காக பணியாற்றுவதற்காகத்தான் நீங்கள் அரசாங்க வேலைக்கு வந்தே தவிர அரசு செய்கின்ற வேலைகளுக்கெல்லாம் உறுதுணையாக உங்களுடைய பணிகளை நீங்கள் ஏவல் அரசாங்கத்திற்கு வேலை செய்தால் நிச்சயம் இதற்கான பதிலை நீங்கள் விரைவில் கூற வேண்டும்.
ஆப்பலாம். இன்னும் கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க.
இன்றைய தினம் கீழ்பென்னாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு முன்னதாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ திரு பிச்சாண்டி அவர்களை கண்டித்தும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தினை முன்வைத்துள்ளோம். தமிழக சட்டமன்றத்திற்கு மட்டும் துணை சபாநாயகராக பொறுப்பினை மட்டும் ஏற்றுக்கொண்டு தன்னை தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுமக்களுக்கு துணையாக நிற்காமல் அவர்களுடைய வாழ்வாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வராமல் பெயரளவில் மட்டுமே சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கும் திரு பிச்சாண்டி அவர்களை கண்டித்தோம். குறிப்பாக துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியத்தில் மிகப்பெரிய அளவில் அரசு அதிகாரிகள் தன்னுடைய மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை மறந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற மந்திரிகளுடைய ஏவல்களுக்கான கூக்குரலுக்கு மட்டுமே கட்டுப்பட்டு தங்களுடைய பணியினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊராட்சி ஒன்றியத்தினுடைய அலுவலர்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த பகுதிக்கு தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக துணை சபாநாயகராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் திரு பிச்சாண்டி அவர்கள் இங்கே அரசு கல்லூரி கொண்டு வரப்படும் என்று கூறினார். அது காற்றில் பறந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதி வாழ் மக்களுக்கு சரியான சாலைகள் அமைத்து தரவில்லை. முறைகேடான முறையில்தான் அதிகப்படியான இங்க டெண்டர்கள் கொடுக்கப்படுகின்றன. திமுகவை சார்ந்த செயலாளர்களுக்கு மட்டும்தான் இந்த டெண்டர் ஒதுக்கப்படுகின்றது. அவர்கள் அப்படி போடுகின்ற சாலைகள் தரமில்லாத சாலைகளாக இருந்து கொண்டிருக்கிறது.
ஏழை எளிய விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற மானியமாக இருந்தாலும் சரி, விவசாய கருவிகளாக இருந்தாலும் சரி, விதைகளாக இருந்தாலும் சரி, நேரடியாக விவசாயிகளுக்கு கொண்டு சேராமல் இதை கொடுக்காமல் அலக்கழித்தும், உரக்க கேட்டால் நீ நேரடியாக அமைச்சரின் மகனிடத்தில் போய் கேட்டுக்கொள், அவரிடத்தில் தொலைபேசி அழைப்பு வந்தால் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம் என்பதை தெனாவட்டாக மக்களிடத்தில் சேவை செய்ய வேண்டிய அதிகாரிகள் அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டுள்ளார்கள். இதை கண்டித்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கு நடைபெற்றது.